நீலாதுங்கஸ்தனகரிடே சுத்தியபோக்தியகிருஷ்ணம் பாராத்தியம் ஸ்வம் சதஸ்யமத்யாபயந்திம் சோஷிஷ்டாயாம் ஸ்ரஜினிகிரதம் யாபலாக்ருஸ்ய புங்க்தே கோதா தஸ்மை நமைதிதம் பூய ஏவாஸ்து பூயக. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணுதிருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் வாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல பல்வளையாய் நாடினீ வெங்கடவர்க்கு என்னை விதியென்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. மனக்கி மனதுக்கினிய மார்கழி மாதத்தின் இருபத்தி ஏழாவது நாள் பாசுரம். மிக அருமையான பாசுரம். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னை பாடிப் பறைகொண்டு யாம் பெறும் சன்மானம். நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம். ஆடையுடுப்போம். அதன் பின்னே பார்ச்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிந்தேலோ ரப்பாவாய். நேற்றைய தினம் ஆழி நிலையில் இருக்கும் ஆழி நிலையாய் அருளேலோ ரெம்பாவாய் என்று நேற்றைய பாசுரத்தை நிறைவு செய்த நாச்சியார் இன்றைய தினம் உன்னை பாடுவதால், உன்னை பாடி பறைகொள்வதால் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய என்னென்ன பரிசுகள் கிடைக்கும் என்பதை அறுதியிட்டு கூறுகிறாள். கடவுளை உன்னை திருப்பா உன்னை தினத்தினம் திருப்பள்ளி எழுச்சி உனக்கு பாடி இருக்கிறோம். உன்னுடைய அருள் இருந்தால் என்னென்னவெல்லாம் கிடைக்கும். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா. கூடாரை வெல்லும் பெருமாளுக்கு உண்டான ஒரு பெரிய குவாலிஃபிகேஷன் என்ன, அவன் கூடுபவரிடம் தோற்று போவான். அவனை கூடார அவனை கூடாத கூடாமல் எதிர்ப்பவர்களை எதி ஜெயிப்பான். அதான் கூடாரை வெல்லும். அது எப்படி கூடுபவர்களிடம் ஏன் தோத்து போறான்? அழகாக முன்னால் பார்த்தோம். கண்ணினுன் சிறு தாம்பினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன். ஒரு சின்ன கயிற்றுல கன்னி நுண் சிறு தாம்பு, அப்போ அந்த கயிறு எவ்வளோ பொ பொடியாக இருக்கும். அப்படிப்பட்ட கயிறுக்கு கயிறை கொடுத்து கட்டுண்ண பண்ணிய பெருமாயன், அந்த அந்த கயிறில் கட்டுப்படுவானாம். அது என்ன கயிறுனா வேற ஒன்றும் இல்லை, அன்புங்கிற கயிறு, பக்திங்கிற கயிறு. பகவான் அதுக்கு கட்டுப்பட்டவன். கட்டுப்பட்டிருக்கானா பட்டிருக்கான்.
இந்த மகாபாரத யுத்தம் நடக்கும்போது இந்த யுத்தத்தை நிறுத்தணும்னு கிருஷ்ணன் பலமுறை போய் தூது போனான் தெரியும். அப்போ எல்லாரும் ஒரு பாண்டவர்கள்லாம் சேர்ந்து ஒரு யோசனை பண்ணுறாங்க, இந்த யுத்தத்தை நிறுத்துறதுக்கு என்ன வழின்னு. ஒவ்வொருத்தரும் அவங்க உங்களுடைய அபிப்பிராயத்தை சொன்னார்கள். அதெல்லாம் ஒன்றும் சரி வராதுன்னு கிருஷ்ணன் மறுக்கிறான். சகாதேவன் என்ன சொன்னான், ஒரே ஒரு வழி இருக்கு யுத்தத்தை நிறுத்துறதுக்குன்னா. கிருஷ்ணனுக்கு ரொம்ப ஆச்சரியம், எப்படிப்பா இத்தனை தடவை நான் எல்லாரும் தூது போயிட்டோம், எத்தனையோ பேர் சமாதானம் பண்ணியிருக்கார்கள். பாண்ட இவர் பீஷ்மர் சமாதானம் பண்ணார், துரோணர் சொன்னார், எல்லாரும் சொல்லியும் கேட்கல, யுத்தம்ங்கிறது தவிர்க்க முடியாத ஆயிடுத்தே, எப்படி நிறுத்தலாம் அப்படின்னார். மூணு காரியம் பண்ணால் நிறுத்தலாம்னா. என்ன காரியம்? நாலு காரியம் பண்ணால் நிறுத்தலாம்னா. சரி சொல்லுப்பா, உன் யோசனையும் கேட்டுக்கிறேன்னார். இந்த அர்ஜுனன் இருக்கானே, அவன் காண்டிபத்தை வச்சிருக்கிறதுனால அதுக்கு வேலை கொடுக்கணுங்கிறதுக்காக யுத்தம் நடத்துறது ரொம்ப ஆர்வமாக இருக்கான்னா. ஆமாம், ஆயுதம் வச்சிருக்கிறவன் அதை பிரயோகம் பண்ணாமல் இருக்க மாட்டான். துப்பாக்கி வச்சிருக்கிறவன் அவசரத்துக்கு அதை உபயோகப்படுத்த தான் செய்வான். துப்பாக்கி இல்லாட்டி கூட அவன் சாதுவாக இருப்பான். அப்போ ஆயுதம் வைத்திருக்கிறவன் அதை பிரயோகம் பண்ணுவதெல்லாம் நாட்டமாக இருப்பான். அதனால் அவனுடைய காண்டிபத்தை உடைச்சிடணும்னா. சரி, அடுத்தது இந்த பீமன் இருக்கானே, அவன் கதையை வச்சுட்டு இந்த கதைக்கு வேலை கொடுக்கணும்னு சொல்லி அவனும் அதே மாதிரி போர் போர்னு ரொம்ப ஆர்வமாக இருக்கான். அதனால் அவனுடைய கதையை உடைச்சிடணும். சரி, தர்மர் அண்ணா இருக்காரே, அவருக்கு ஒன்றும் எப்பவுமே சண்டையை விரும்பலை, அதனால் அவரை பற்றி பிரச்சனை இல்லை. நகுலனும் அதே மாதிரி தான், சண்டை ஆர்வம் காட்டல. அப்புறம் இந்த திரௌபதி இருக்காளே, அவ அடிக்கடி தன்னுடைய தலையை விரித்து விரித்து போட்டு காட்டி எங்களுக்கு எங்களை உசுப்பேத்திட்டு இருக்கா. ஆகவே அவளுடைய அது சபதம் வேற பண்ணியிருக்கா, துரியோதனுடைய ரத்தத்தினால தான் என்னுடைய கூந்தலை நனைத்து முடிவேன்னு இருக்கா. ஆகவே விரித்த கூந்தலோடு இருக்கா, அவளோட கூந்தலை கட் பண்ணிடணும். சரிப்பா, அடுத்தது நீ தூது போகிறேன் தூது போகிறேன்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கேல, அங்கே அங்கேயே நடமாடிட்டு இருக்கேல, நீ வந்து தூது போகிறது நீ வந்து யுத்தத்தை நிறுத்துறதுக்காக போகல, இந்த எங்களை சண்டை மூட்டி விட்டு இந்த உலகத்துக்கு ஒரு பாடம் கற்பிக்கணுங்கிறதுக்காக நீ போயின்னு இருக்க. அதனால உன்னை கட்டி போட்டால் மகாபாரதம் நிறுத்திடலாம். இப்போ கிருஷ்ணன் சொன்னான், அப்பா அர்ஜுனனுடைய காண்டிபத்தை ஒடிக்கிறதுங்கிறது அவ்வளோ சுலபமான விஷயம் இல்லை. அவனை காண்டிபத்தை தொட்டாவே அவன் யுத்தத்துக்கு வந்துடுவான். அதனால் அது ஒன்றும் நம்மளால் முடியாது. பீமன் கேட்கவே வேண்டாம். அவன்கிட்ட அவன்கிட்ட அந்த கதையை கதையை தான் அவன் கதையை வைத்து கொண்டு தான் அவன் அவன் ஒரு சபதம் பண்ணான். என்னன்னு கேட்டால், தண்ணியை நான் கையினால் எடுத்து குடிக்க மாட்டேன், ஓடக்கூடிய ஆற்றில் கதையினால் அடிப்பேன், அதில் மேலே வரக்கூடிய திவளை எடுத்து தான் நான் குடிப்பேன், அது வரைக்கும் நான் கையினால் க த தண்ணீர் அருந்த மாட்டேன்னு சொல்லி அவன் ஒரு சபதம் பண்ணியிருக்கான் துரியோதனை கொல்றது வரைக்கும். அதனால் அவனோட கதையை பிடுங்கிறதோ கொல்றதோ நட பிடுங்கிறதோ இதோ நடக்காத காரியம். திரௌபதி கேட்கவே வேண்டாம். அவனுடைய கூந்தலை ஏற்கனவே அவனுடைய கூந்தலை பிடித்து இழுத்து கொண்டு வந்ததுனால தான் யுத்தமே காரணம். நீ மறுபடியும் அவன் கூந்தலை நறுக்கணும்னு சொன்னா அதுவும் நடக்காத காரியம். ஒன்றே ஒன்று என்ன, உங்களுக்கெல்லாம் சேர்ந்து கிடைச்ச இழிச்சவாயன் நான் தான், என்ன வேணால் கட்டி போடுங்கண்ணா. என்னை கட்டி அப்போ சகாதேவனுக்கு ரொம்ப சந்தோஷம். அவன் உன்னை கட்டி போட்டால் எல்லாரும் அடங்கிடுவானுங்க, நீ தான் அங்கேயும் இங்கேயும் போகிறேன் வரேன்னு சொல்லிட்டு மேற்கொண்டு ஏற்றி விட்டு எங்களை சண்டையை வளர்த்தி உலகத்துக்கு ஒரு புவிவாரம் தீர்க்கணும்னு நீ முடிவு பண்ணிட்ட அப்படின்னா. சரி வாப்பா நம்ம ரெண்டு பேருக்குள்ள முடிவு பண்ணிக்கணும் வா, அறைக்குள்ளே கொண்டு போயிட்டான். கையில் கயிறை சகாதேவன்ட்ட கொடுத்தாச்சு. கிருஷ்ணன் கதவை பூட்டிட்டு கிருஷ்ணன் உள்ள எல்லா இடத்துலையும் கிருஷ்ணனா காட்சி கொடுத்தான். எங்கே பார்த்தாலும் கிருஷ்ணன். அங்கே தூணில் பார்த்தா ஒரு கிருஷ்ணன், பக்கத்தில் ஒரு கிருஷ்ணன், எந்த கிருஷ்ணனை கட்டுறது? சகாதேவன் பார்த்தான், ஆகா இவனை கட்ட முடியாது, ஏற்கனவே மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை அப்படின்னு மாயங்களில் கெட்டிக்காரன், இவனை கட்டணும்னா சாதாரண கயிறை வைத்து கட்ட முடியாது. அப்போ என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சான். தன்னுடைய மனதுக்குள்ள கிருஷ்ணனை நினச்சிட்டான். மனசுக்குள்ள கிருஷ்ணன் நினச்சின்னு தன்னையே கட்டி கொண்டான் கயிறுனால. கட்டின உடனே எல்லா கிருஷ்ணனும் கய கயிறுகளை கட்டுப்பட்டு நின்னான். இப்போ கிருஷ்ணன் கெஞ்சினான், அப்பா சகாதேவா என்னை விட்டுடுனான். இப்போ சகாதேவன் சொன்னான், கடுமையான யுத்தம் நடக்க போகிறது, நீ முடிவு பண்ணிட்ட, அப்போ இந்த யுத்தத்திலேருந்து நீ தான் எங்களை காப்பாற்றணும். ஏன்னா நீ எங்களுக்கு துணை இருந்து எங்கள் அஞ்சு பேரையும் காப்பாற்றுவேன்னு நீ உறுதி சொன்னா தான் நான் விடுவேன்னா.
எந்த காரணத்தை முன்னிட்டு, ஏன்னா எதிர்த்து நிற்கிறவர்கள் பீஷ்மர், துரோணர், இது மாதிரி அவர்களை எதிர்த்து சண்டை போடுறதுக்கு எங்களை நீ கிளப்பி விட்ட. ஆகவே நீ எனக்கு வாக்கு கொடுக்கணும், எங்கள் அஞ்சு பேரையும் நீ காப்பாற்றுறேன்னு சொல்லு, அப்போ தான் நான், ஏன்னா நீ சண்டைக்கு வரமாட்டேன்ட்ட, ஆயுதம் இல்லாமல் நிற்பேன்ட்ட, ஆயுதம் இல்லாமல் நின்று கொண்டு எங்கள் சார்பாகவும் போராட போகிறதில்ல. அப்போ நாங்கள்லாம் இந்த பீஷ்மரையும் துரோணரையும் கிருபாரையும் நாங்கள் எப்படி ஜெயிக்க முடியும்? ஆகவே நீ எங்களுடைய உயிருக்கு உத்தரவாதம் கொடுனா. சரி தந்தேன், உங்கள் உங்கள் அஞ்சு பேருக்கும் எந்த வகையான பாதிப்பும் ஏற்படாமல் நான் பார்த்துக்கிறேன்னு கிருஷ்ணன் சத்தியம் பண்ணி கொடுக்குறான். அப்புறம் தன்னுடைய கட்டை அவுத்துக்கிறான். அதைத்தான் இங்கே சொல்ற, கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா. பெருமாளுக்கு உண்ட குவாலிஃபிகேஷன் என்னன்னா, கூடுபவரிடம் தோற்று போயிடுவான், கூடாரவே ஜெயிப்பான். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா. அது கோவிந்தன்கிற பேருக்கே ஒரு சிறப்பு உண்டு. அதுதான் ஆதிசங்கரர் அவர் அத்வைதியாக இருந்தால் கூட பஜகோவிந்தம்னு எழுதினார். பஜகோவிந்தம் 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 மூடமதே சங்கிராப்தே சந்நிதே காலே நகி நகி ரட்சதி பாக்கியமுராரேனார். கடைசி காலத்திலே நம்மை காப்பாற்றக்கூடியது இந்த கோவிந்த நாமந்தான். இந்த கோவிந்தாங்கிற நாமந்தான் நம்மை கரை சேர்க்கும். கோவிந்தாங்கிற நாமத்துக்கு இன்னொரு சிறப்பு உண்டு. என்ன சிறப்பு தெரியுமா? கோவிந்தான்னு சொன்னால் அது கோ சா சாகும்போது கோவிந்த நாமத்தை கேட்டாலோ அல்லது கோவிந்த நாமத்தை சொன்னாலோ அந்த ஆத்மா திரும்ப வராது, மறுபடியும் மறுபிறப்பு கிடையாது. அதனால தான் இன்றைக்கும் திருப்பதிக்கு போகும்போது கோவிந்தா கோவிந்தா கோவிந்தாங்கிறோம். நம்ம பணம் போயிடுத்துனா என்ன சொல்கிறோம்? திரும்ப வராட்டி கோவிந்தா கோவிந்தா அப்படிங்கிறோம். அந்த பணம் போயிடுத்துனா இப்போ என்னென்னா, ஒரு இது போனது திரும்ப வராமல் இருந்தால் அதுக்கு பேர் கோவிந்தன், கோவிந்தன்ட்ட போயிடுத்துன்னு அர்த்தம். அதனால் திருப்பதியில் உண்டியலில் போட்ட பணம் திரும்ப வராது. அது மாதிரி கோவிந்தான்னு சொல்லையோ அல்லது கேட்ட அந்த ஆத்மா திரும்ப அந்த பூமிக்கு வராது. கோவிந்த நாமத்துக்கு உண்டா. ஏன்னா கோவிந்தன் எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்வான். பின்னால் சொல்லும்போது குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா, அது அப்புறம் சொல்கிறேன். அப்போ அந்த கோவிந்த நாம விசேஷம். கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோபாலனை சணிந்தோம் சரணம் சரணம் சரணம்னு கோவிந்த நாம சங்கீர்த்தனத்துக்கு அவ்வளோ விசேஷம்.
கோவிந்தநாம சங்கீர்த்தனம் சொல்பவர்களுக்கும் புண்ணியம், கேட்பவர்களுக்கும் புண்ணியம். சொல்பவர்களுக்கும் மோட்சம், கேட்பவர்களுக்கும் மோட்சம். அதனால தான் கடைசியில் நம்ம உடம்பை தூக்கிட்டு போகும்போது எந்த நாமத்தை சொல்கிறா தெரியுமா? கோவிந்தா கோவிந்தான்னு தான் சொல்லி கூட்டி கொண்டு போகிறார்கள். ஏனென்றால் அந்த ஆத்மா திரும்ப வராது, பெருமாளிடம் ஐக்கியமாகிவிடும். அதான் கோவிந்தா. கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா, உந்தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெரும் சன்மானம். உன்னை பாடி எங்களுக்கு பறை கொண்டு, பறை கொண்டுனா என்ன? உன்னை சரணாகதி பண்ணி உன்னுடைய அனுகிரகத்தை பெற்றுக்கொண்டு பாடி பறை கொண்டு யாம் பெரும் சன்மானம். எங்களுக்கு என்ன கிடைக்கும் தெரியுமா? நாடு புகழும் பரிசினால் நன்றாக. நாடு புகழும் பரிசு, இந்த நாடே எங்களை புகழக்கூடிய அளவுக்கு பரிசுகள் கிடைக்கும். நன்றாக சூடகமே, தோள்வளையே, தோடே, செவிப்பூவே, எல்லா வகையான அணிகலன்கள் வரிசையாக கையில் போட்டுக்கிறது, காலில் போட்டுக்கிறது, பல வகையான அணிகலன்கள். சூடகமே, தோள்வளையே, தோடே, செவிப்பூவே, அது சொல்லிட்டு பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம். நகை நட்டெல்லாம் குறவு இல்லாமல் கிடைக்கும். பாடகமே என்றனைய பல்கலமும் யாமணிவோம். ஆடையுடுப்போம் அதன் பின்னே பார்ச்சோறு. உணவு, உடை, இருப்பிடம். ஆடையுடுப்போம், நல்ல ஆடைகள் கிடைக்கும். அதன் பின்னே பார்ச்சோறு, அதுக்கப்புறம் பால் சோறு, பால் பொங்க சோறு. மூட நெய் பெய்து முழங்கை வழிவார. அதாவது அந்த அந்த எப்படி இருக்கணும்னா, அந்த பால் சோறு எப்படி இருக்கணும்னா, மூட நெய் பெய்து, நெய்யினால் மூடப்பட்ட சோறு. அதாவது அக்கார அடிசல்னு பேர், அதுக்கு பேர் பொங்கல், சக்கரை பொங்கல்னே வச்சுக்குவோமே. அதனால தான் இன்றைக்கும் அந்த இருபத்தி ஏழாவது நாளை கூடார வெள்ளி என்று கொண்டாடுவோம். அன்றைக்கி அக்கார வடிசல் என்று கோயிலில் பண்ணி விநியோகம் பண்ணுவார்கள். எப்படின்னா, நெய்யிலேயே சாதம் வேகும். எப்படி நம்ம தண்ணீரை ஊற்றி சாதத்தை பொங்க வைக்கிறோம்ல, அதே மாதிரி நெய்யினால் அதை எப்படின்னா, அதை எப்படி ஆண்டாள் ருசிக்கிறான், ஆண்டாளுக்கு தத்திரமே தெரியாது. அவளுக்கு நிறைந்த நிறைந்த இலம் நிறைந்த இலம் தான் அவற்றை எல்லாமே நிறைவு தான் அவட்ட. ஆண்டாள்கிட்ட குறை ஒன்றும் இல்லை. என்ன பண்ணானா, ஆடையுடுப்போம் அதன் பின்னே பார்ச்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார. அந்த ஒரு கையில் ஒரு கைப்பிடி சாதத்தை கையில் எடுத்தோன்னா முழங்கை வரைக்கும் நெய் வரியுமா. முழங்கை மூட நெய் பெய்து முழங்கை வழிவார இப்போ அவ்வளவு ருசியாக இருக்கக்கூடிய அந்த அக்கார அடிசலை எப்படி சாப்பிடணும்னு கேட்டால் கூடியிருந்து குழைந்தேலோ ரொம்ப ஆவாய். இந்த சந்தோஷம் பூரா எங்களுக்கு இதெல்லாம் இவ்வளோ தூரம் ஆடை எடுக்கிறதுனாலையோ, சூடகமே பா தோல்வலையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றானே பல்கலனும் யாமணிவோம். ஆனால் அதனால் எங்களுக்கு குளிர்ச்சி ஏற்படாது மனசுக்கு. எப்போ குளிர்ச்சி ஏற்படும்னா இந்த சங்கம், இந்த சத்சங்கம் சேர்ந்து பாகவதர்கள்லாம் ஒன்று சேர்ந்து கூடியிருந்து குளிர்ந்தேலோ ரொம்ப இந்த கூடி இருந்தால் தான் எங்களுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். ஆகவே அதற்கு அனுகிரகம் பண்ணு என்ற வகையிலே இன்றைய இருபத்தி ஏழாவது பாசுரத்தை நாச்சியார் நிறைவு செய்கிறாள் என்று கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்தஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். வசுதேவ சுகந்தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய யதசே ரகுநாதாய நாதாய சீதாயா பதே நமக. கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ஜெய நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. ஆபதாம கத்தாரம் காதாரம் சர்வதம் பதாம் லோகாபிராமம் ஸ்ரீராமம் பூயோ பூயோ நமாமிகம். அச்சுதானந்த கோவிந்தா ராமோச்சாரண பேச அசியந்து சகலாரோகா சத்யம் சத்யம் ராமிகம். காயேன வாச்சா மனசேந்திரியைர்வா புத்தியாத்மனா வா பிரகிருதே சுவாவா கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமான் நாராயணாய சமர்ப்பயாமி. கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா ஹரி கோவிந்தா.